இன்றைக்கி நாட்டில் வந்து ட்ரெண்டிங்காக ஒரு இருந்துகிட்டு இருக்கிற ஒரு கொஸ்டின் தான் நீங்கள் கேட்டிருக்கீங்க. எல்லோருடைய மனசுலையுமே வந்து இது வந்து போய்கிட்டு இருக்குன்றதுல டவுட்டே கிடையாது. ஆனால் இதில் என்ன ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, விஜய் அவர்களுடைய ஜாதகமே ஒரு நீச்சபங்க ராஜயோகம், ஒரு விபரீத ராஜயோகம், இதை அடிப்படையாக கொண்ட ஒரு ஜாதக அமைப்பு. ஆனால் அவருடைய ஜாதகப்படி அவருக்கு ஒரு புகழின் உச்சிக்கு அவர் வரதுக்கு முன்னால, ஒரு தீபம் வந்து எரியறதுக்கு முன்னால அணைஞ்சு எரியணும் அப்படின்ற மாதிரி, அணையிற விளக்கு தான், அணையிற மாதிரி இருக்கிற விளக்கு தான் வந்து பிரகாசமா எரியும். பிரகாசமா எரிஞ்சுக்கிட்டு இருக்க விளக்கு பார்த்தீங்கன்னாக்கா அணைஞ்சிரும். ஒரு புகழின் உச்சியை அடைவதற்கு, ஒரு உயர்ந்த உன்னத பதவியை அடைவதற்கு முன்பாக ஒரு கண் திருஷ்டி மாதிரி அவரை அறியாமலே, அவருடைய நாலேஜ் இல்லாமலே, அவரை கை மீறி, அவரது எல்லை மீறி அவர் கையை விட்டு போய் நடந்த நாற்பத்தி ஒரு பேர் மரணம். நம்ம கட்சி சம்பந்தமான எந்த கொஸ்டினுக்கும் சரி யாருமே பதிலளிக்க வேண்டாம், உங்களுடைய மௌனம் மட்டுமே பதிலாக இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அதாவது ஐம்பத்தி ஒரு வயசுல அவருடைய அறிவு முதிர்ச்சி, ஒரு மெச்சூரிட்டி, இதை பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ஐம்பது ஆண்டு கால அரசியல் தலைவருக்கு இருக்க மாதிரி இருக்குது. இது எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னாக்கா, இந்த சம்பவத்துக்கு வந்து வேற எந்த தலைவராக இருந்திருந்தாலும் அவங்க மனம் போன போக்கல இவங்க தான் பண்ணாங்க, அவங்க தான் பண்ணாங்க, இப்படி நடந்தது, அப்படி நடந்தது அப்படின்றதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. தந்தை பெரியார்ல இருந்து, பேரறிஞர் அண்ணால இருந்து, கர்ம வீரர் காமராஜர்ல இருந்து, மக்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர்ல இருந்து, ஏன் கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்து எவ்வளவோ உதாரணங்கள் இருக்கு. இந்த மாதிரி தலைவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து வருடங்கள் பதினைந்து வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு ஒரு தலைவர்கள் வந்து உருவாவாங்க தானா. எந்த ஒரு தலைவரையுமே நல்லா புரிஞ்சுக்கங்க, யாரும் வந்து உருவாக்க முடியாது. தானாகவே உருவாகிறவங்க தான் தலைவர்களாக வர முடியும். அப்படி இருக்கிற இந்த காலகட்டத்தில் இன்னைக்கு வந்து இவர் வராரு அப்படின்னும் போது இது வந்து காலத்தின் கட்டாயம். அகால மரணம் அடைந்த அந்த நாற்பத்தி ஒரு பேரின் குடும்பங்களை நாங்கள் தத்தெடுத்துக் கொள்கிறோம் அப்படின்றது ஒரு அரசியல் ஸ்டண்டோ இல்லை மற்றவங்களுக்கு வந்து இதை தெரியப்படுத்தி இதன் மூலமாக தான் ஒரு பேர் எடுக்கணுன்ற அந்த ஒரு எண்ணமோ அவர் விஜய் அவர்களுக்கு கிடையவே கிடையாது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மாதிரி ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே நின்று அந்த விருத்தாச்சலத்தில் நின்று ஜெயிச்சு, அவர் கட்சியில் வேற யாருமே ஜெயிக்கல அப்படின்னாலும், யாருமே வரல அப்படின்னாலும், அவர் ஒருத்தரா சிங்கிளா வந்து ஒரு சிங்க ஒரு சிங்கம் மாதிரி சிங்கிளா வந்து சட்டசபைக்குள்ள அசம்பிளிக்குள்ள போனார் இல்லையா, அந்த மாதிரி இவர் போவார். நமஸ்காரம், Rajeesh Ravindran, astrologer, film director. இப்போ Gamechangerluck நேயர்களுக்காக நாம் காணக்கூடிய பதிவு, தமிழக வெற்றி கழகம் நடிகர் விஜய் அவர்கள் வரும் தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தலில் கோட்டையை பிடிப்பாரா அல்லது இருக்கும் கோட்டையை விடுவாரா? வாங்க நிகழ்ச்சிக்கு போலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தலுக்கான இப்போ தேர்தலுக்கான அந்த பயணங்களை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே முன்கிட்ட எல்லா கட்சிகளும் இப்போ தொடங்கிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடும் சரி உலக அளவிலும் சரி மறக்க முடியாத ஒரு சம்பவம் அப்படி பார்த்தீங்கன்னா கரூரோட அந்த நாற்பத்தோரோட மரணம் மட்டும்தான் நம்ம நினைவில் வந்து இருக்குது. அது நிகழ்ந்து இதோட பதினேழாம் நாட்கள் தொடங்கி போய்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? இப்போது அதோட வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு. இப்போது அந்த கேஸ் வந்து எந்த அளவுக்கு வந்து விஜய்க்கு கை சாதகமாக அமையும்?
நீங்கள் கேட்டது வந்து இன்னைக்கு இன்னைக்கு நாட்டில் வந்து ட்ரெண்டிங்காக ஒரு இருந்துகிட்டு இருக்கிற ஒரு கொஸ்டின் தான் நீங்கள் கேட்டிருக்கீங்க. எல்லோருடைய மனசுலையுமே வந்து இது வந்து போய்கிட்டு இருக்குன்றதுல டவுட்டே கிடையாது. ஆனால் இதில் என்ன ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, விஜய் அவர்களுடைய ஜாதகமே ஒரு நீச்சபங்க ராஜயோகம், ஒரு விபரீத ராஜயோகம், இதை அடிப்படையாக கொண்ட ஒரு ஜாதக அமைப்பு. இந்த அமைப்பில் அவர் ஒரு யதார்த்தமாக நிறைய ஊருக்கு போறாரு, மீட்டிங் கண்டக்ட் பண்ணுறாரு, மாநாடு நடத்துறாரு, ரோட் ஷோ நடத்துறாரு, எல்லாம் செஞ்சிட்டு இருக்காரு. அவருடைய தொண்டர்களை, ரசிகர்களை பார்த்து பேசுறாரு, இன்ட்ராக்ட் பண்றாரு. இப்படி இருக்கும்போது கரூரில் மட்டும் ஏன் இந்த துயர சம்பவம் அப்படின்றதுக்கு அதற்கு பலவிதமான காரணங்கள் இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவில் இன்னைக்கு நாட்டில் வந்து போய்கிட்டு இருக்குது. அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். ஆனால் அவருடைய ஜாதகப்படி அவருக்கு ஒரு புகழின் உச்சிக்கு அவர் வரதுக்கு முன்னால, ஒரு தீபம் வந்து எரியறதுக்கு முன்னால அணைஞ்சு எரியணும் அப்படின்ற மாதிரி, அணையிற விளக்கு தான், அணையிற மாதிரி இருக்கிற விளக்கு தான் வந்து பிரகாசமா எரியும். பிரகாசமா எரிஞ்சுக்கிட்டு இருக்க விளக்கு பாத்தீங்கன்னாக்கா அணைஞ்சிரும் சொல்லுன்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி இவருக்கு ஒரு புகழின் உச்சியை அடைவதற்கு, ஒரு உயர்ந்த உன்னத பதவியை அடைவதற்கு முன்பாக ஒரு கண் திருஷ்டி மாதிரி அவரை அறியாமலே, அவருடைய நாலேஜ் இல்லாமலே, அவரை கைமீறி, அவரது எல்லை மீறி அவர் கையை விட்டு போய் நடந்த இந்த விஷயத்தினால நாற்பத்தி ஒரு பேர் மரணம், பெருசும் அதுக்காக பாதிக்கப்பட்டிருக்காரு. இந்த மாதிரி என் வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி நான் வந்து என் மனதளவில் நான் துயரப்பட்டதே இல்லைன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுத்திருக்காரு. ஸோ ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு மெச்சூர்டா, அதாவது வந்து கட்சி ஆரம்பிச்சு ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ஆகுது. இந்த ரெண்டு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா தன்னுடைய தொண்டர்களுக்கு, தவெக தொண்டர்களுக்கு அவர் என்ன சொல்றாருனாக்கா, எந்த கொஸ்டினுக்குமே, இது சம்பந்தமான எந்த கொஸ்டினுக்கும் சரி, எது நம்ம கட்சி சம்பந்தமான எந்த கொஸ்டினுக்கும் சரி, யாருமே பதிலளிக்க வேண்டாம், உங்களுடைய மௌனம் மட்டுமே பதிலாக இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அதாவது ஐம்பத்தி ஒரு வயசுல அவருடைய அறிவு முதிர்ச்சி, ஒரு மெச்சூரிட்டி, இதை பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ஐம்பது ஆண்டு கால அரசியல் தலைவருக்கு இருக்க மாதிரி இருக்குது. இது எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னாக்கா, இந்த சம்பவத்துக்கு வந்து வேற எந்த தலைவராக இருந்திருந்தாலும் அவங்க மனம் போன போக்கல இவங்க தான் பண்ணாங்க, அவங்க தான் பண்ணாங்க, இப்படி நடந்தது, அப்படி நடந்தது அப்படின்றதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனா இவங்க அதை எங்க என்னைக்கு எப்படி சொல்லணுமோ அதை அன்னைக்கு அங்க வந்து சுப்ரீம் கோர்ட்ல பதிவு பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஒரு மெச்சூரிட்டி நீங்க பார்க்கும் பொழுது இவருக்கு இந்த நடந்த இந்த சம்பவம்ன்றது இவருடைய கை மீறி நடந்த ஒரு சம்பவம். இது ஜாதக ரீதியாக அஸ் அஸ்ட்ராலஜரா நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னாக்கா, அவருடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணன்ற அந்த ஒரு அடிப்படையில் நான் பேசுறது என்னன்னாக்கா, ஒரு நீச்சபங்க ராஜயோகம், ஒரு விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமையில் அவருடைய ஜாதக அமைப்பு இருக்கிறதுனால இது நடந்தது. இது நடந்ததுனால ஆக்சுவலாக பார்த்தாக்கா அவருடைய மன துயரம், மன கஷ்டம் அதுக்கு அளவே கிடையாது. அதனால தான் சொன்னேன், இது அவருடைய கை மீறி, அவருடைய எல்லை மீறி, அவருடைய கண்ட்ரோல் அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் அவருக்கு தெரியாமல் அவரை அறியாமல் நடந்த ஒரு விஷயம். அதாவதுங்க, ஒரு மனிதன் வந்து ஒரு பிளான் பண்ணி ஒரு அரசியலுக்கு வந்து நாட்டுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணி ஒருத்தர் வராரு. இது பார்த்தீங்கன்னாக்கா விஜய் மட்டும் இந்த மாதிரி வரல. ஒரு ஒரு பத்து வருடங்கள் பதினைந்து வருடங்களுக்கு ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு தலைவர்கள் வந்து இந்த மாதிரி உருவாகிட்டே இருப்பாங்க. அதுக்கு பல உதாரணங்கள் இருக்குது, புரியுதுங்களா? அதாவது தந்தை பெரியார்லேருந்து, இப்போ பேரறிஞர் அண்ணாலேருந்து, கர்ம வீரர் காமராஜர்லேருந்து, மக்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர்லேருந்து, ஏன் கலைஞர் கருணாநிதி அவர்கள்லேருந்து எவ்வளவோ உதாரணங்கள் இருக்குது. இந்த மாதிரி தலைவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து வருடங்கள் பதினைந்து வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு ஒரு தலைவர்கள் வந்து உருவாவாங்க தானா. எந்த ஒரு தலைவரையுமே நல்லா புரிஞ்சுக்க யாரும் வந்து உருவாக்க முடியாது. தானாகவே உருவாகிறவங்க தான் தலைவர்களாக வர முடியும். அப்படி இருக்கிற இந்த காலகட்டத்தில் இன்னைக்கு வந்து இவர் வராரு அப்படின்னும் போது இது வந்து காலத்தின் கட்டாயம், எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் நீங்கள் கேட்ட மாதிரி அவர் வந்து இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமே, இந்த துயர சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமே அவருடைய அனுதாபத்தையும் அவருடைய கண்ணீரையும் கண்ணீர் அஞ்சலியும் தெரிவிச்சாரே தவிர இது சம்பந்தமாக யாரும் வந்து லூஸ் டாக் பண்ணிடாதீங்க, வேற எதுக்குமே லூஸ் டாக் பண்ணாதீங்கன்னு அவருடைய தொண்டர்களுக்கு வந்து அவர் வந்து ஒரு வேண்டுகோள் வைக்கிறாரு. அதை வந்து அவருடைய தொண்டர்கள் வந்து செவனே அதை வந்து ஃபாலோ பண்றாங்க, பின்பற்றி இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் அவருக்கு வந்து இன்னொன்று ஒரு பிளான் பண்ணி ஒரு ஒரு தலைவர்கள் நான் சொன்ன மாதிரி ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி உருவாகி வராங்க அப்படின்னும் போது இப்படி இருக்க சுச்சுவேஷனில் கூட அவர் கூட இருக்கிறவங்களே அவருடைய ரொம்ப வெல்விஷரே, எத்தனையோ வெல்விஷர்கள் அவங்க அவருக்கு இருக்காங்க. அவங்களே போயிட்டு சார் சார் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்க போகுது, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஏதாவது நடந்துடும், இந்த மாதிரி வேற யாராவது வந்து ஏதாவது பிளான் பண்ணி பண்ணுவாங்க, இல்லை அதுவாகவே தானாகவே நடக்கலாம். ஏன்னா இது வந்து பிளான் பண்ணி நடந்ததா தானாக நடந்ததான்றதெல்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது. அதை பற்றி நம்ம இப்போ இங்கே டிஸ்கஸ் பண்ணலை. அப்படின்ற மாதிரி முன்கூட்டியே யாருமே வந்து நெகட்டிவாக வந்து என்னன்னாக்கா நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ன்றது வந்து இந்த கட்சி அந்த கட்சி இவங்க இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க இதை பற்றி தான் நம்ம அவங்க ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணி அடுத்த கட்சியை பற்றி பேசுவாங்களே தவிர இந்த மாதிரி ஒன்று யாருமே எதிர்பார்க்க முடியாதுல்ல. அதனால் இது வந்து டோட்டலாக முழுக்க முழுக்க யாருமே எதிர்பாராத ஒரு செயல் தான். இதில் என்ன வந்து யாரையுமே நான் வந்து குறை சொல்லவே முடியாது. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அவர்கள் வந்து தவெக விஜய் அவர்களோட கட்சியில் வந்து ஒரு முக்கியமான போஸ்ட்ல இருந்துகிட்டு இருக்காரு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா புஸ்ஸி ஆனந்த் அவருக்கு அடுத்த இடத்துல அடுத்த கேட்டகரியில் வந்து ஆதவ் அர்ஜுனா இருந்துகிட்டு இருக்காரு. அவர் இந்த கட்சியில் சேரணுன்றதுனால ஏற்கனவே இருந்த ஒரு கட்சியை விட்டு விலகி இதில் வந்து சேர்ந்திருக்காரு. அதில் இருக்கும்போதே இவருக்கு ஆதரவு தெரிவிச்சார் ஆதவ் அர்ஜுனா. அதாவது இன்னைக்கு அவர் சொல்றாரு அப்படின்னும் போது அவங்களுடைய தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய நாலேஜ் இல்லாமல் இவராக வந்து தன்னிச்சையாக வந்து சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது வந்து கட்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு மேட்டரே கிடையாது. அவரை பார்க்க வந்த தொண்டர்கள் அகால மரணம் அடைந்த அந்த நாற்பத்தி ஒரு பேரின் குடும்பங்களை நாங்கள் தத்தெடுத்துக் கொள்கிறோம் அப்படின்றது ஒரு அரசியல் ஸ்டண்டோ இல்லை மற்றவங்களுக்கு வந்து இதை தெரியப்படுத்தி இதன் மூலமாக தான் ஒரு பேர் எடுக்கணுன்ற அந்த ஒரு எண்ணமோ அவர் விஜய் அவர்களுக்கு கிடையவே கிடையாது. ஏன் இதை நான் அடித்து சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நான் நடிகர் விஜய் அவர்களை, தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்களை நான் இது வரைக்கும் நேரில் பார்த்தது கிடையாது. ஆனால் அவருடைய நல்ல குணங்கள், அவருடைய கேரக்டர் வந்து என்னன்னாக்கா, நம்மளும் வந்து ஒரு சினிமாவில் நம்ம இருக்கிறோம் இருந்துகிட்டு இருந்தோம் அப்படின்றதுனால அவருடைய கேரக்டர், அவருடைய குணாதிசயங்கள் நமக்கு தெரியும். இன்னொன்று அவருடைய ஜாதகம், இதெல்லாம் மீறி அவருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த ஒரு பெருந்தன்மையின் சிகரம், மேன் ஆஃப் மெக்னானிமிட்டி என்று சொல்லக்கூடிய இடத்துல அந்த ஒரு உயர்ந்த உன்னத உயரிய இடத்துல வந்து நடிகர் விஜய் அவர்கள், தவெக தலைவர் விஜய் அவர்கள் இருக்கிறாரு. அப்போ அவர் இந்த நாற்பத்தொரு குடும்பங்களை தத்தெடுத்துக்கிறான் அப்படின்னு அவங்க அனௌன்ஸ் பண்ணது வந்து இதில் வந்து ஒரு விளம்பரத்துக்காகவோ ஒரு சுய லாபத்துக்காகவோ இது கிடையாது. இது முழுக்க முழுக்க அவருடைய மனசு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், ஒரு ஆத்மார்த்தமான ஒரு அந்த ஒரு உணர்வு, அந்த உணர்வின் வெளிப்பாடை வந்து அவர் வெளிப்படுத்துறாரு அப்படின்றது தான் எனக்கு ஜாதக ரீதியாக எனக்கு தோணுது. இதில் வந்து ஒரு விளம்பரமே கிடையாது. இன்னைக்கு வந்து கேஸ் வந்து சிபிஐக்கு போயிடுச்சு. சிபிஐ சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது என்ன நடந்தது அப்படின்றத இது வந்து என்னென்னா யாருமே பார்க்காத வகையில் ஒரு நாலு செவுத்துக்குள்ளே நடந்த ஒரு மேட்ரு கிடையாது.
ஒரு பப்ளிக்கில், ஒரு பொது வெளியில், ஒரு திறந்த வெளியில், அது பகலோ இரவோ அந்த இடத்துல நடந்த ஒரு விஷயம். இதை வந்து பல பேர் வந்து என்னன்னாக்கா வீடியோவில் ஷூட் பண்ணியிருக்காங்க, கலந்துக்கிட்ட தொண்டர்கள் வந்து அவங்கவுங்க செல்ஃபோனில் ஷூட் பண்ணியிருக்காங்க. பல ஆதாரங்கள், பல ப்ரூஃபுகள், பல எவிடன்ஸுகள் அந்த இடத்துல இருந்துகிட்டு இருக்குது. அப்படின்னும் போது யார் பக்கம் வந்து தவறு, அது தெரிஞ்சு நடந்ததா தெரியாமல் நடந்ததா அப்படின்றதெல்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட்டு அதை வந்து ஆராய்ச்சி பண்ணும், அதை வந்து விசாரணை பண்ணும். இந்த நேரத்தில் இவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க, இவங்க கேஸை வந்து சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னும் போது அப்போ இவங்க சைடு வந்து எப்படின்னாக்கா நாங்கள் வந்து கரெக்டாக இருக்கிறோம், நாங்கள் எங்கள் மனசாட்சி எப்படி நாங்கள் எந்த ஒரு தவறும் செய்யலை, நாங்கள் எங்களுக்கு வந்து என்னன்னாக்கா ஒரு தேவையான ஒரு போலீஸ் ப்ரொடெக்ஷனு மற்றதெல்லாம் கரெக்டாக ஒரு ஆர்கனைஸ் பண்ணி நாங்கள் கேட்ட இடம்லாம் கொடுத்துருந்தால் இந்த மாதிரி நடந்திருக்காதுன்றது இவங்க தரப்பு வாதமாக இருக்குது. அரசாங்க தரப்பு, தமிழ்நாடு டிஎன் ஸ்டேட் கவர்மெண்ட்டு, இவங்களுடைய தரப்பு வாதம் எப்படி இருக்கு எப்படி இருக்குது அப்படின்னாக்கா அந்த உரிய நேரத்துக்கு குறித்த நேரத்துக்கு இவர் வரலை அப்படின்ற மாதிரி இருக்குது. இதை ஆராய்ச்சி பண்ணுறது தான் வந்து சுப்ரீம் கோர்ட்டு. இவர் வந்து அடுத்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை பார்க்கறதுல இருந்து, அடுத்ததாக வந்து ஒரு பொதுக்கூட்ட நிகழ்ச்சிக்கு போகிறதுல இருந்து, ஒரு மாநாடு நடத்துறதுல இருந்து எல்லாத்துக்குமே வந்து இனி வந்து எனக்கு தெரிஞ்சு, அதாவது வந்து இது வந்து ஒரு நடந்த சம்பவங்களின் அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட் அனுமதி வாங்கிட்டு தான் இவர் போகிற மாதிரி போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அப்படி தான் இருக்கும். ஒன்று, தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட்டு அவங்க அனுமதி தரணும், அப்படி இல்லையா இவர் வந்து கோர்ட் அனுமதியோடு வரணும். இவ்வளோதான் மேட்ரு. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, நிறைய பேர் சொல்கிறாங்க தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சரியாக வந்து இவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல, அவங்க வந்து கேட்ட இடத்த கொடுக்கல, ஒரு குறுக்கு நாள் ஒரு இடத்த கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி. தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் இருக்கிற ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ப்ரெஷர்கள் இருந்துகிட்டு இருக்குது. அவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு வந்து இவங்க கேட்ட கோரிக்கையை வந்து அவங்க வந்து மறுக்கலை, உங்களுக்கு இடமே தர முடியாதுன்ற மாதிரிலாம் அவங்க சொல்லலை, இடம் கொடுக்குறாங்க. பட் ஏதோ ஒரு காரணங்களால் இந்த இடம் கொடுக்க முடியாது, இந்த இடம் எடுத்துக்கங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க அந்த இடத்த வந்து இவங்க எடுத்துக்கிறாங்க. இவங்க எடுக்கும் பொழுதே எங்களுக்கு இந்த இடம் வேண்டாம், எங்களுக்கு அந்த இடம் தான் வேணும் அப்படின்ற மாதிரி இவங்க அந்த ஸ்டாண்டில் இருந்தாங்கன்னா அந்த ஊரில் வந்து இவங்க பேச முடியாது கரூரில். ஸோ தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட்டும், அதாவதுங்க யாருடைய வளர்ச்சியும் யாரும் தடுக்க முடியாது அப்படின்றது இப்போ நம்மளுடைய இப்போ நம்மளு இப்போ நமது தமிழக சிஎம் ஸ்டாலின் அவர்கள் அவருக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா அவருடைய தந்தையார் கலைஞர் அவர்களே எவ்வளவு எதிர்ப்புகளையும் துரோகங்களையும் விரோதங்களையும் மீறி ஒரு மாபெரும் தலைவராக உருவானார் அப்படின்றது அவருக்கு தெரியாதா? அதனால அவரும் வந்து இவர் கேட்ட இடத்த கொடுக்குறாரு. கேட்ட இடத்த கொடுக்குறாருனாக்கா கேட்ட இடத்துக்கு பதிலா இன்னொரு இடத்த கொடுக்குறாங்க. அந்த இடத்த கொடுக்குறது அவங்களுக்கு ஏதோ அவங்க சம்ம லா அண்ட் ஆர்டர் பிரச்சனைகள் சிலதெல்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது இதை இது இதெல்லாம் மீறி கொடுத்த இடத்துல வந்து இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்றது தான் இப்போ வந்து டாப்பிக்கே. இது வந்து ஏன் சுப்ரீம் கோர்ட் அண்ட் சிபிஐ விசாரிக்குது. ஸோ இவருக்கு வந்து தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் அனுமதி கொடுக்கும், இவர் கோர்ட்லேயும் அனுமதி வாங்கி பேசலாம், எப்படி வேணால் நடக்கலாம். புதுசாக ஒரு கட்சி ஆரம்பித்த எந்த ஒரு தலைவருமே, அவர் நடிகராக இருந்தவரோ நடிகராக இல்லாதவரோ, இன்னொன்று தமிழ்நாட்டினுடைய ஒரு தலைவிதி, தமிழ்நாட்டினுடைய ஒரு தலையெழுத்து, அதாவது வந்து தமிழ்நாட்டின் தலையெழுத்துனாக்கா தமிழ்நாட்டோட கிராஃபை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பேரறிஞர் அண்ணா காலத்திலேருந்து, அதுக்கப்புறம் வந்து கலைஞர் காலத்திலேருந்து, மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா சினிமா பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவங்க தான்.
அப்படி இருக்கும்போது இவரும் வந்து ஒரு சினிமா பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவர் தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா சினிமான்றது வந்து அது ஒரு பொழுதுபோக்கு மீடியாவாக இருந்தது. இன்றைக்கி வந்து சோசியல் மீடியாவாக ஆகி இன்றைக்கி வந்து மக்களுக்கு வந்து பயனுள்ள பல கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு மீடியாவாக இருந்துகிட்டு இருக்குது. அதில் ப்ளஸ் மைனஸ் இருந்துகிட்டு இருக்குது, அது வேற. பட் அந்த சினிமான்ற அந்த ஒரு மீடியா, அந்த ஊடகம் இருக்குது பாருங்கள், இன்றைக்கி அது ஒரு பெரிய லெவலில் இருக்குது. அந்த ஊடகம் வந்து இங்கே ஜெயிச்சிருக்குன்றது நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஆந்திராவில் மட்டும் இல்லை, அமெரிக்காவிலேயே எல்லாமே இது ஒரு சரித்திர சான்றுகள்லாம் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட நேரத்தில் இவர் வந்து கட்சி ஆரம்பித்து ஒரு ரெண்டு வருஷம் மிஞ்சி போனால் ரெண்டரை வருஷம் மூணு வருஷத்தில் இவர் எப்படி இவர் வந்து கோட்டையை பிடிப்பார், இல்லை இருக்கிற கோட்டையை விடுவாரா? இன்றைக்கி ஒரு படத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா இரநூறு கோடி இரநூத்தம்பது கோடி சம்பளம் வாங்கிட்டு இருக்க இவர் அதை விட்டுட்டு இன்னைக்கு அரசியலுக்கு வராரு. இவர் பார்க்காத பணம் இல்லை, அது அவரே ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லியிருக்காரு. இவருக்கு வந்து இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இப்போ நடந்த சம்பவம் நான் ஏற்கனவே உங்களுக்கு பதிவு பண்ண மாதிரி ஒரு விபரீத ராஜயோகம், நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்றது என்னன்னாக்கா, ஒரு அளவு ஒரு நாலு பேர்த்துக்கு, நாற்பது பேர்த்துக்கு, நானூறு பேர்த்துக்கு, ஒரு நாலாயிரம் பேர்த்துக்கு, நாற்பதாயிரம் பேர்த்துக்கு தெரிகிற ஒரு மனுஷனை இன்னைக்கு நாற்பது லட்சம் பேருக்கு, நாலு கோடி பேருக்கு, நானூறு கோடி பேருக்கு, நாலாயிரம் கோடி பேருக்கு தெரிய வச்சிருச்சு இந்த சம்பவம். இதுதான் நீச்சபங்க ராஜயோகம், இதுதான் விபரீத ராஜயோகம். அதாவது இவருடைய ஒரு உயர்ந்த இடத்தை, ஒரு உன்னத ஸ்தானத்தை அடையிறதுக்கு முன்னாடி இவருக்கு ஒரு இழுக்கு, அதுக்கு அவர் காரணமோ காரணமோ இல்லையான்றதை வந்து இப்போ நம்ம சொல்ல முடியாது. அதை வந்து கோர்ட்டு பேசிக்கிட்டு இருக்குது. நடந்த விஷயம் என்னன்றது மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து ஒரு சார்ந்த ஒரு கட்சி, ஒரு தாவே காவை சார்ந்த ஒரு அஸ்ட்ராலஜர் நம்ம கிடையாது. நம்ம பொதுவாக தான் பேசுகிறோம், எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு அஸ்ட்ராலஜர். ஸோ இன்னைக்கு ஒரு நாற்பது லட்சம் பேர்த்துக்கு, ஒரு நாலு கோடி பேர்த்துக்கு தெரிந்த ஒரு மனிதரை இன்னைக்கு ஒரு நானூறு கோடி பேருக்கு, நாலாயிரம் கோடி பேருக்கு தெரிய வச்சது இந்த கரூர் சம்பவம். இதை வந்து பிளஸ் நினைச்சவங்களுக்கு நீங்க மைனஸ் ஆயிடுச்சு, இன்னைக்கு மைனஸ் நினைக்கிறவங்களுக்கு இது பிளஸ் ஆகுது. இதுதான் நீச்சபங்க ராஜயோகம், இதுதான் வந்து விபரீத ராஜயோகம். இந்த யோகத்தின் அடிப்படையில் இருக்கிறதுனால வச்சு பார்க்கும் பொழுது முதல்ல வந்து ஆஸ் அஸ்ட்ராலஜரா அவருடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இவர் ஒரு இடத்த பிடிப்பார். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மாதிரி ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே நின்று அந்த விருத்தாச்சலத்தில் நின்று ஜெயிச்சு, அவர் கட்சியில் வேற யாருமே ஜெயிக்கல அப்படின்னாலும், யாருமே வரல அப்படின்னாலும், அவர் ஒருத்தரா சிங்கிளா வந்து ஒரு சிங்க ஒரு சிங்கம் மாதிரி சிங்கிளா வந்து சட்டசபைக்குள்ள அசம்பிளிக்குள்ள போனார் இல்லையா, அந்த மாதிரி இவர் போவார் அப்படின்றது தான் வந்து ஒரு கணிப்பா இருந்து, இவர் ஜாதகத்தைப்படி இவருக்கு அரசியல் கை கொடுக்கும், இவருக்கு வந்து ஒத்து வரும், இவர் வந்து சக்சீட் ஆவார், அசம்பிளிக்குள்ள போவார், என்ட்ரியை ஓப்பன் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனா இன்னைக்கு இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் இதுக்கு இவருடைய ஜாதகம் தான் காரணம். புரியுதுங்களா? அதாவது இது வந்து திட்டமிடுதல் அப்படின்றது வந்து இவரும் திட்டமிடல, யாருமே திட்டமிடுதல், ஒரு தற்செயலாக நடந்த விஷயமா கூட இருக்கலாம். ஆனால் நம்மளை மீறி நடக்கிறது தான் வந்து விதி, அதுதான் வந்து ஃபேட்டு. இந்த ஃபேட்டு இவருடைய ஜாதகத்தில் வந்து என்னன்னாக்கா ஓவராகவே அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்பத்தில் நடிக்கிறதுக்கே லாயக்கில்லாத மூஞ்சின்னு சொல்லப்பட்ட விஜய், மூஞ்சி சரியில்லைன்னு சில டைரக்டரால் ஒதுக்கப்பட்ட விஜய், அவரை காலப்போக்கில் அவர் இன்னைக்கு வந்து நம்பர் ஒன் இன்னைக்கு ஹீரோவாகி இன்னைக்கு இந்தியாவில் வந்து ஹையஸ்ட் சேலரி, பேயிங் சேலரி வாங்குற ஒரு நடிகராக அவர் உருவானது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய ஜாதக அமைப்பு. ஸோ இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் அவரும் வந்து இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அவருடைய இமேஜுக்கு தகுந்த மாதிரி தேவையில்லாத கான்ட்ரவர்சியலான மேட்டர்கள்னு இல்லை, எந்த ஒரு மேட்டருமே எதுலையுமே வந்து அவர் தலையிடுறதில்ல, சம்மந்தப்படுறதில்லை. பேசுறத வந்து அளவாக அளந்து யோசிச்சு நிதானமாக பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படிப்பட்டவர் எல்லாமே அவருடைய ஜாதகம் தாங்க. அதாவது நீங்கள் நினைக்கலாம் விஜய் அவர்களுக்கு வந்து இப்படி இருக்குது, விஜய் அவர்கள் வந்து எப்படி பண்ணுறாரு, அப்படி இருக்காரு, அவர் இன்னைக்கு ஒரு சினிமாவில் ஒரு பெரிய ஸ்டாராக இருக்காரு, இன்னைக்கு அரசியல் வந்தார், வந்த வேகத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு சிஎம் போஸ்ட்டுக்கு வந்து எய்ம் பண்ணுறாங்களே அப்படின்னாக்கா அதற்கான தகுதிகள், அதற்கான யோகியதாம்சங்கள் அந்த ஜாதகத்தில் இருக்கிறதுனால தான் ஒரு மனிதன் வந்து அதற்கான பாதையில் பயணிக்க முடியுமே தவிர தானாக வந்துக்கிட்டு, அதாவது கட்சி ஆரம்பித்த எல்லாருமே வந்து எல்லாருமே சிஎம் ஆனதில்லை. காணாத போனவங்க பல பேர் இருக்காங்க. புரட்சி தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆரின் வாயாலேயே அதே மேடையில் பாக்கியராஜ் அவர்கள் உட்கார்ந்திருக்காரு. என்னுடைய கலை உலக அடுத்த வாரிசுன்னு சொல்லப்பட்டவர் தான் பாக்கியராஜ் அவர்கள். எம்ஜிஆரின் வாயாலேயே எதிர்க்கையே அவர் அந்த ஸ்டேஜில் சொன்ன உடனே பாக்கியராஜ் அவர்கள் போயிட்டு அவர் எம்ஜிஆர் காலில் விழுந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கினாரு, கலை உலக வாரிசுன்னு சொன்னாரு. ஆனா எம்ஜிஆர் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எடுத்துங்க, கலை உலக வாரிசா பாக்கியராஜால் ஆக முடிஞ்சதா? எம்ஜிஆரின் கலை உலக வாரிசா ரஜினிகாந்த் அவர்கள் ஆனாரு. சரி, ஓகே, அதை விடுங்க. அதே மாதிரி இவர் வந்து எம்ஜிஆரோட வாயாலேயே நம்மள சொல்லிட்டாரே கலை உலக வாரிசுன்னு, அடுத்து நம்ம கட்சி ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு பாக்கியராஜ் அவர்கள் ஆரம்பிச்சாரு. என்ன ஆச்சு? நோவேர். உலக புகழ்பெற்ற நடிகர் மார்லன் பிராண்டோ பாராட்டிய நடிகர் நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள், அவரு அரசியல் ஒத்துவரல, எடுபடல. ஆனால் சினிமாவில் வந்து ஒரு மாஸ் இருக்கு. ஒரு எம்ஜிஆர், ஒரு ரஜினி, ஒரு விஜய். அந்த மூணாவது ரேஞ்சில், அந்த மூணாவது பிளேஸில், அந்த மூணாவது ஜென்ரேஷன் டேர்ம்ஸில் வந்து இவர் விஜய் இருக்கார். இன்னைக்கு இவர் வந்து இவருடைய முன்னோடி, முன்னோடிக்கு முன்னோடி எம்ஜிஆர் அவர்கள் மாதிரி வந்து கட்சி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அது வந்து என்னன்னாக்கா அவர் வந்து சினிமாவிலையும் அரசியல்லையும் ஜெயிச்ச ஒரே தலைவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எம்ஜிஆர் மட்டும்தான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், உலக அளவுலேயே. அப்படி இருக்கும்போது இவர் வந்து இவருக்கு எல்லாமே வே நேச்சுரலி வேலை செய்யுது, ஜாதக கட்டம் வேலை செய்யுது. அப்படிங்கும்போது ஏன் வந்து இவரால் வந்து வர முடியாது? நான் தான் சொன்ன மாதிரி குடத்துக்குள்ளே இருந்த ஒரு விளக்காக இருந்தவரை இன்னைக்கு வந்து ஒரு மலை மேல் எரியும் தீபமாக, ஒரு திருவண்ணாமலை தீபமாக இவரை வந்து ஊரறிய உலகறிய காமிச்சிருச்சு அந்த சம்பவம். அதில் இவருடைய பங்கு என்ன, யார் யாருடைய பங்கு என்ன அப்படின்றது வந்து மக்களுக்கு தெரியுமே. இன்னைக்கு இதை வந்து மேலே கோர்ட்டு விசாரிக்குது, சிபிஐ விசாரிக்குது, அதை நம்ம எதுவும் கருத்து சொல்ல முடியாது. ஆனால் நடந்தது என்ன அப்படின்றது எல்லார் மனசுலையும் ஓடிட்டு இருக்கு.